யாரெல்லாம்? வீரமா முனிவர், ஜி போப், கால்டுவெல்ஸ், இதெல்லாம் தொல் தொல்காப்பியத்துக்கு கீழே போட்டிருப்பேன். ஜி போப், கால்டுவெல்ஸ், இதுக்குள்ளே சப்டாபிக் போட்டிருப்பேன். இப்போ மெயினாக போட்டது ஜி போப், வீரமா முனிவர் மட்டும்தான். முடிஞ்சுதா? தெளிவாக புரிஞ்சுதா? ஃபஸ்ட்டு தமிழுக்காக மிகப்பெரிய பங்காற்றியவர்களுடைய பட்டியல் வந்து பார்த்தாச்சு. அடுத்து ரீசெண்டாக ஹைக்யூ கவிதைகள், புது கவிதைகள் அந்த பட்டியல் பார்த்தாச்சு. அடுத்து வெளிநாட்டை சார்ந்த தமிழுக்கு பங்காற்றியவர்கள். இதுதான் குரூப் டூவில் இப்போ கொண்டு வந்திருக்கக்கூடிய சிலபஸ். ஃபியூச்சரில் குரூப் டூ மெயின்ஸ் எழுதும் போது நீங்கள் எதை இதெல்லாம் இந்த பேட்டர்னில் உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து இருக்கும். இப்போ வெளிநாட்டு வெளிநாட்டை சார்ந்தவர்கள் தமிழ் மொழிக்கு பங்காற்றியவர்கள் யாரெல்லாம், வெளிநாட்டில் வெளிநாட்டு மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட தமிழ் இலக்கியங்கள் எதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. இந்த பேட்டர்ன் புரியுதா? ஓல்டு தமிழ் பீப்புள் அண்ட் இப்போ ரீசன்ட் தமிழ் பீப்புள், அதுக்கப்புறம் வெளிநாட்டை சார்ந்த தமிழ் பீப்புள். நெக்ஸ்ட்டு இந்திய வரலாறுல இந்திய வரலாறுல பங்காற்றியவர்கள் யார் அப்படின்னு பார்ப்போமா? போட்டுக்கோங்க. இந்திய லெவலில் இந்தியன் ஹிஸ்டரியில் வரக்கூடியவர்கள் யார்? பேரறிஞர் அண்ணா. இந்திய லெவலில் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அம்பேத்கர், அம்பேத்கர், காந்தி. இதில் ஒரு சில கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. காந்தி இந்திய லெவலில் பங்கேற்றவங்க. இதே இது இம்பார்ட்டன்ட் பர்சனாலிட்டி யூனிட் நம்பர் எயிட்லேயும் இதே இது வந்து படிப்பீங்க. யூனிட் நம்பர் செவன்லேயும் எயிட்லேயும் இம்பார்ட்டன்ட் பர்சனாலிட்டி படிப்பீங்க, அதுலேயும் இது வந்து வரும். ஸோ இந்திய லெவலில் யாரெல்லாம்? தமிழ்நாட்டு லெவலில் பெரியார், அண்ணா, முத்துராமலிங்க தேவர், காமராஜர், சிவஞானம், காயிதே மில்த். இது சுதந்திர காலகட்டத்தில் பங்காற்றியவர்கள். இது வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ்லையும் இவங்களை பற்றி படிப்பீங்க. நீங்கள் சிலபஸ்ஸு இப்படி தனித்தனியாக உடச்சி இந்த இந்த ஸ்ட்ரக்சரில் படிச்சீங்கன்னா இதை ஈஸியாக நீங்கள் வந்து முடிச்சு விட்டுடலாம். ஓகே, அடுத்தது வந்து பாருங்கள். ஸோ அடுத்தது நம்ம வந்து பார்க்கக்கூடியது ஓகே, தமிழக லெவலில் தமிழக லெவலில் இண்டிபெண்டன்ஸ் டேயில் பங்காற்றியவர்கள் வந்து இருப்பாங்க. ஓகே, அது யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மூவலூர் ராமாமிர்தம், டாக்டர் முத்துலட்சுமி, டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார், மூவலூர் ராமாமிர்தம், முத்துலட்சுமி அம்மையார், வேலு நாச்சியார், வேலு நாச்சியார், தில்லையடி தில்லையாடி வள்ளியம்மை, காந்திக்கு சப்போர்ட்டிவாக இருந்திருப்பாங்க. தில்லையாடி வள்ளியம்மை, ராணி அம்மாள், அன்னி பெசன்ட் அம்மையார். இந்த ஸ்ட்ரக்சர் புரியுதா? இது யூனிட் நம்பர் எயிட்டில் சுதந்திர காலகட்டத்தில் தமிழக லெவலில் சுதந்திரத்துக்காக போராடினருன்னு கேட்பாங்க. இதே டாபிக்கு யூனிட் நம்பர் நைனில் யூனிட் நம்பர் நைனில் okay, important schemes, current schemes வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருந்தால் கேட்பாங்க. ஸோ எப்படி கேட்பாங்க? ஒரு எக்ஸாம்பிள் நான் வந்து காமிக்கிறேன். இப்போ இந்த பெர்சன் வந்து இருக்கு இல்லையா, அந்த பெர்சன் ஓரியன்டான இதே தலைப்பில் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் ஸ்கீம்ஸில் வந்து கேட்பாங்க. என்னென்ன ஸ்கீம்ஸு? தருமாமாள், தருமாமாள் அப்படின்னு ஒரு டப்பா போட்டிருக்கா. விதவை மறுமண உதவி திட்டம் போட்டுக்கோங்க. விதவை மறுமண உதவி திட்டம், விதவை மறுமண உதவி திட்டம். அடுத்து இ